Hi guys, welcome to our channel. இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னு பாத்தீங்கன்னாக்கா கொடிவேரி தான் போயிட்டு இருக்கோம். நம்ம வந்துட்டு வந்தாச்சு, கொடிவேரி வந்தாச்சு. பாருங்க, இப்ப அக்கா கடையில மீன் மட்டும்தான்?
மீன் மட்டும்தான் சாமிங்க.
மீன் மட்டும்தான்.
இட நாள்ல வந்தாங்கன்னா சிக்கன் ஏதாச்சும் கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா
ஓ, நம்ம கொண்டு வந்து கொடுத்தாக்கா.
Fry.
Hi guys, welcome to our channel. இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னு பாத்தீங்கன்னாக்கா கொடிவேரி தான் போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு எது என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலும் கிடையாது guys. சும்மா ஒரு vlog எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் இப்ப கொடிவேரி போறேன். கொடிவேரி போய் நம்ம அங்க மீன் சமைச்சு சாப்பிட்டுட்டு அந்த நீர்வீழ்ச்சியை பார்த்துட்டு குழந்தைங்களெல்லாம் நல்லா ஜாலியா விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறம் நாம வந்துட்டு அங்க மீன் சமைக்கிறவங்க கிட்ட எல்லார்கிட்டயும் நம்ம வீடியோ பேட்டி எடுக்கலாம் நம்ம. சரி, ஓகே, இப்போ நான் உங்களை பஸ்ல போகும்போது சந்திக்கிறேன். இப்போ வீடியோக்குள்ள போலாம். கைஸ், இப்போ பாத்தீங்கன்னாக்கா நாங்க ஹோட்டல்ல இருக்கோம். காலைல டிஃபன் ஹோட்டல்ல முடிச்சுட்டு அப்படியே நம்ம வந்துட்டு நேரா அங்க போலான்ட்டு தான் இப்போ சாப்பிட்டு இப்போ நாங்க கொடிவேரி கிளம்ப போறோம் பஸ் ஸ்டாண்டுக்கு. பாருங்க, எல்லாரும் நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம். வாங்க, சாப்பிட்டு முடிச்சதும் நம்ம கிளம்பலாம். கைஸ், ஃபைனலி இப்போ நம்ம கொடிவேரி டேமுக்கு போயிட்டு இருக்கோம். வாங்க, அப்படியே போய் நம்ம டேம்ல போயிட்டு மீன் சமைச்சு சாப்பிட்டுட்டு நம்ம குளிச்சுட்டு நம்ம காட்டுறேன் நான். வாங்க, போயிட்டே இருக்கிறோம். பாருங்க, ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கோம். பஸ் vlog ஏன் எடுக்கலைன்னாக்கா பஸ்ஸில் ரொம்ப ரஷ்ஷாக இருந்ததுனால நான் பஸ் vlog எடுக்கல கைஸ். இப்போ வாங்க, நம்ம போயிட்டு டேமை போயிட்டு பார்த்துட்டு குளிச்சுட்டு நம்ம மீன் சமைச்சு சாப்பிட்டுட்டு வரலாம். ஓகே, வாங்க போகலாம். பாருங்க, இந்த ரூட்டு தான் கொடிவேரிக்கு போற ரூட்டு. இதுல நம்ம வண்டியில போகணுமானாக்கா கொஞ்சம் சீக்கிரமா நம்ம போயிடலாம். இப்போ நம்ம வந்துட்டு நடந்து பஸ்ஸில் வந்து நடந்து போயிட்டு இருக்கிறதுனால நம்ம வந்துட்டு இந்த இப்படி நடந்து போய்க்கலாம். இங்க ஆட்டோலையும் போகலாம், பஸ்ஸுலையும் போகலாம், கார்லையும் போகலாம். இங்க வந்துட்டு பஸ் வந்துட்டு இங்கே ஸ்டாப் ஆயிடும். இங்கல இருந்து நம்ம நடந்து போயிட்டே இருக்கணும். இங்க பாருங்க, எதுக்கால பாருங்க, தோப்பு காடு பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்க பாருங்க, டேம் பாருங்க. இங்க பாருங்க, அங்க பாருங்க, சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு கிளியரா தெரியலன்னு நினைக்கிறேன்.
முன்னாடி எங்க அண்ணி பொண்ணு போயிட்டு இருக்கா, அப்படி என் பையன் போயிட்டு இருக்கான், மாமியாரு, என்னோட புள்ள எல்லாரும் முன்னாடி நடந்து போயிட்டு இருக்காங்க. நான் vlog எடுத்துட்டு பின்னாடி நடந்து மெதுவா போயிட்டு இருக்கோம். வெயில் வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
தண்ணி கம்மியா இருக்கு.
பாருங்க, தண்ணி இப்போ ரொம்ப கம்மியா இருக்கு பாருங்க. தண்ணி பார்த்தே வாங்க, தண்ணி பாருங்க எவ்வளவு கம்மியா இருக்குன்னு. கொடிவேரிக்கு போனாலும் நமக்கு இந்த தண்ணி தான் இவ்வளவுதான் கம்மியா இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். பாருங்க, வெயில் பயங்கரமா சுட்டு எரிக்குது. எங்களால வெயில நடக்கவே முடியல. வண்டியில வந்தா ஜம்முன்னு போயிடலாம். அப்படியே பாருங்க, இங்க பாருங்க வாழை மரம். இருங்க, பேக் கேமரால காட்டுறேன். நம்ம மனசுல எவ்வளவு கவலை இருந்தாலும் இந்த இடத்துக்கு வந்தோம்னாக்கா, இந்த மாதிரி இடம் அமைதியா இருக்கிற இடத்துக்கு வந்தோம்னா நமக்கு ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் குறையும். வாங்க போய் கொடிவேரியில தண்ணி எவ்வளவு இருக்குன்னு நம்ம போய் பார்த்துட்டு அப்புறமா நம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணலாம். ஓகே வாங்க, நான் அங்க போயிட்டு உங்களை நான் மீட் பண்றேன். ஓகே போலாம். ரீச் ஆகுறோம் பாருங்க கைஸ். ரொம்ப ஏமாற்றம் அடைஞ்சிட்டோம். தண்ணி சுத்தமா இல்லை கைஸ், கம்மியா தான் இருக்கு. எவ்வளோ மழை வந்தாலும் பாருங்க தண்ணி உங்களுக்கு கம்மியா இருக்கு கொடிவேரியில. வாங்க போய் அங்க கிட்ட பார்க்கலாம், நமக்கு ஓரளவுக்கு நமக்கு என்ஜாய்மெண்ட் கிடைக்கும். கைஸ் இங்க பாருங்க, மீன் பாருங்க கைஸ், தண்ணியில எவ்வளவு அழகா மேலேயே மிதந்து வருது பாருங்க. பார்த்தா உங்களுக்கே தெரியும் எவ்வளவு அழகழகா குட்டி குட்டியா இருக்கு. நல்லா பாருங்க எவ்வளவு அழகா போகுது பாருங்க மீனெல்லாம் விளையாடிட்டு. தண்ணி இவ்வளவுதான் கைஸ் இருக்கிறது. உங்களுக்கு தண்ணி சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன். வாங்க அங்க கிட்ட போய் பார்க்கலாம் நம்ம. பாருங்க எவ்வளவு அழகழகா குட்டியா இருக்கு பாருங்க. சரி ஓகே வாங்க நம்ம டேம் கிட்ட போயிட்டு நம்ம மீட் பண்ணலாம். என்ட்ரன்ஸுக்கு டிக்கெட் வாங்கணும், ஒரு ஆளுக்கு 5 ரூபாய். இப்ப நாங்க டோட்டலா 5 பேர் வந்திருக்கோம். 5 பேருக்கு டிக்கெட் நாங்க வாங்கியாச்சு. வாங்க உள்ள போலாம். டயர்ட் ஆகி உக்காந்துட்டோம் கைஸ். ஆமா, இது புரியுது.
காய்ஸ், இங்க பாருங்க காய்ஸ், தண்ணி. இதுதான் தண்ணி. பாருங்க, பாருங்க, அங்க பாருங்க, பரிசல்ல வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. இப்ப தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க, வந்துட்டு இருக்காங்க பாருங்க. ஓகே, வாங்க நம்ம குளிக்க போலாம். இப்ப குளிக்க போயிட்டு உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து காட்டுறேன். பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஃபைனலி ரீச் ஆயிட்டோம். இப்போ வாங்க அப்படியே நம்ம போகலாம். போயிட்டு ஃபர்ஸ்ட் மீன் சமைக்கிறவங்க கிட்ட போய் மீனோட ரேட் எல்லாம் பேசிட்டு நம்ம ரேட்டு கேட்டு அவங்களோட இதெல்லாம் நம்ம கேட்டுக்கலாம். கேட்டுட்டு இப்போ நம்ம போய் குளிச்சுட்டு வந்து ரெண்டாவது நம்ம போய் சாப்பிட்டுட்டு வரலாம். இப்போ வாங்க போகலாம். நம்ம வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இன்னும் நான் நல்ல நல்ல வீடியோஸ் எல்லாம் நான் போட முடியும். எனக்கு வந்துட்டு நீங்க நம்ம வீடியோல எந்த தப்பு இருந்தாலும் நீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அது என்ன கமெண்டா இருந்தாலும் பரவாயில்ல, நான் பார்த்து நான் ஏத்துக்குவேன். எந்த ஒரு தப்பா இருந்தாலும் எனக்கு சொல்லுங்க, நான் திருத்திக்கிற தப்புங்களை. நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, எந்த மாதிரி வீடியோஸ் போடணும்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. எவ்வளவு விலையில இருந்து இருக்குங்கக்கா?
மூணு பீஸ் 100 ரூபாயில இருந்து இருக்கு சாமி. அப்புறம் 50 ரூபாயில இருந்து இருக்குது, 60 ரூபா, 70 ரூபா, 150 ரூபா வரை இருக்குதுங்க மீன்.
இப்போ வெறும் மீன் மட்டும் சொல்றீங்க, சாப்பாடுங்கக்கா?
சாப்பாடு 50 ரூபா. ஒரு சாப்பாடு 50 ரூபா.
ஒரு சாப்பாடு 50 ரூபா. மீன் குழம்பு.
மீன் குழம்பு, சாப்பாடு, ரசம் கொடுப்பாங்க.
சரிங்க.
அப்படி மீன் குழம்பு வேணாம்னா தக்காளி சாதம் இருக்கு, அதுவும் கொடுப்பாங்க. ஒரு சாப்பாடு 50 ரூபா.
சரி, நமக்கு எந்த இது வேணாலும் நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாமா இங்க வந்து, இல்ல மீன் மட்டும் தானா?
மீன் மட்டும்தான் சாமிங்க.
மீன் மட்டும்தான்.
இட நாள்ல வந்தாங்கன்னா சிக்கன் ஏதாச்சும் கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா
ஓ, நம்ம கொண்டு வந்து கொடுத்தாக்கா ஃப்ரை பண்ணி.
ஃப்ரை பண்ணி கொடுப்போம். சாப்பாடு இருக்குதுங்க.
சரி, ஓகே. இன்னொரு வாட்டி சொல்லிடுங்கக்கா.
சாமி, மூணு பீஸ் 100 ரூபாயில இருக்குது.
சரிங்க.
60 ரூபாயில இருக்குது, 80 ரூபாயில இருக்குது. அப்புறம் இந்த பெருசு வந்து 150 ரூபாங்க. இது 130, இது 100 ரூபா, இது 100 ரூபா தாங்க.
சரிங்க.
இது 90 ரூபாங்க சாமி. இது மிருகால் தாங்க.
மிருகால்.
இது மிருகாலுங்க. இது ரோகு மீனுங்க.
சரிங்க.
இது ரோகு, இது ஜிலேபி, இது கட்லா, இது மிருகால் தாங்க.
மிருகால். சரி, ஓகேங்க.
இது பாறைங்க. பாறை. இது ஜிலேபி தான். சைஸ் வாரியா அடுக்கி வச்சிருவாங்க.
சரி, ஓகேங்க. ஃபோன் நம்பர் கொடுக்குறீங்களா? இங்க வந்து கேட்டாங்கன்னாக்கா நீங்க சமைச்சு தருவீங்களா?
ஆ, சமைச்சு தருவேன்.
நம்பர் மட்டும் சொல்லிடுங்க.
சாமி, இட நாள்ல வந்தா சமைச்சு தருவாங்க சாமி. இப்படி கூட்ட டைம்ல இருந்தா, இந்த கவர்மெண்ட் லீவா இருந்தா அதுல ஏதாவது சமைக்க முடியாது.
சமைக்க முடியாது. சரி, ஓகேங்க. எந்த நாள், இட நாள்ல, எந்த நாள்ல?
சனி ஞாயிறு, திங்கள்ல இருந்து வெள்ளிக்கிழமை வரை.
வெள்ளிக்கிழமை வரையிலும் வந்தா சமைச்சு தருவீங்க.
சாப்பாடுலாம் செஞ்சு வச்சிருக்காங்க. மீன் வேணா நீங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா கிலோக்கு 100 ரூபாய் மாதிரி இது பண்ணி தருவாங்க சார்.
சரி, ஓகேங்க. உங்க நம்பர், ஃபோன் நம்பர் மட்டும் சொல்றீங்களா?
ஆ, சரி சார்.
சொல்லுங்க.
88 37 16 616.
888 37 16 616. உங்க பேருங்கக்கா?
ஜீவா.
ஜீவா. சரி, ஓகே. சப்ஸ்கிரைபர் யார் வந்தாலும் நீங்க சமைச்சு கொடுப்பீங்களா?
கொடுப்போம் சாமி.
சரி, ஓகே. காய்ஸ், இப்போ வந்துட்டு அக்கா வந்துட்டு நமக்கு சமைச்சு தரேன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, நீங்க சாட்டர்டே சண்டே வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கிடைக்காது.
மற்ற மண்டே டு ஃப்ரைடே எந்த நாள்ல வந்தாலும் உங்களுக்கு அக்கா சமைச்சு கொடுப்பாங்க. அக்காவோட ஃபோன் நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல வீடியோல போட்டிருப்பேன். நீங்க அதை பார்த்து கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா அக்கா உங்களுக்கு சமைச்சு தருவாங்க. ஓகே கைஸ், இப்ப பாத்தீங்கன்னாக்கா நாங்க குளிக்கிறதெல்லாம் நாங்க வீடியோ எடுக்கல. ஸோ அதனால வந்துட்டு நான் இமேஜஸ் மட்டும் தான் போட்டிருக்கேன், அதை மட்டும் பாருங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு நாங்க மீன் சமைச்சு சாப்பிட்டது அதெல்லாம் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல வரும். இப்போ இந்த வீடியோ பாருங்க. அடுத்த வீடியோல உங்களுக்கு மீன் சமைச்சு சாப்பிட்டது இதெல்லாம் நாங்க தருவோம். ஓகே, பாய்.